போடவே இல்லை.
சந்தனத்துக்கு எப்போ கலக்கணும்னாலும் பன்னீர் ஊற்றி தான்க்கா கலக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து டைம் ஆனாலும் நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுக்கிறேன்க்கா.
ம். அப்டேட் ஆக மாட்டேங்குது. Hi, welcome. எங்கள் வீட்டில் யாரோ வந்திருக்காங்க. வெற்றிலை தீபம் போடுறாங்க இங்கே.
எனக்கா?
ம்.
வணக்கங்க. இந்த ஏதோ ஒரு படத்தில் வணக்கங்க. ஐயோ, ஏற்கனவே ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், சிரிக்காம பேசாமல் தீபம் போடுங்க. அதுவே செஞ்சிடும் அக்கா.
மிஸ் பண்ணியா?
இந்தக்கா வெத்தலை பாக்கு தட்டு எடுத்து வச்சுட்டா வச்சுக்கா.
ம்.
இன்னைக்கு வந்து கல்கண்டு வச்சுக்கா.
ம்.
எனக்கும் ஹாய் ஹாய். நீங்கள் வந்து டைம் ஆனதுனால ஃபஸ்ட்டு வெற்றிலை தீபம் போட்டுக்கிறோம். டைம் ஆனதுனால தீபா ஆயிடுச்சு. நான் பேசுகிறேன், தீபாக்கா சிரிக்கிறாங்க மக்களை. நான் என்ன பண்ணுறது? அண்ணா
சிரிக்கிற மாதிரி தான் பேசுகிற சூர்யா. தண்ணி வச்சுக்க தெரிய தெரிய மாட்டேங்குது.
என்ன கம்பி கட்டுற கதையை வேணாம்னு சொல்கிறாங்க போல.
வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணுறாங்க.
சந்தனம் கரைக்க பன்னீர். தேர்ஸ்டே வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணாலும் இப்போதைக்கு மெயினான இன்றைக்கி தேவையானதை மட்டும் தான் வாஷ் பண்ணி பார்க்கோம்.
ம். இது வந்து 6வது வார வெற்றிலை தீபம்.
ஆமாம், நான் போன வாரம் நான் மாற்றி சொல்லிட்டேன் ஆறாவது வாரம். போன வாரம் அஞ்சாவது வாரம்.
அதனால் ஒன்றும் இல்லை, தெரியாமல் தானே சொன்னேன்.
நான் மாற்றி சொல்லிட்டேங்க்கா.
ஓம் விளக்கு சூப்பராக இருக்குது.
ம். திடீர்னு போனேன், வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கிட்டேன். ஆனால் வாங்கினதுலேருந்து இன்ன வரையும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோங்க்கா.
ம். முதல்ல 3 பேர் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லு.
வணக்கம், ஹாய். சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக பேசு, எனக்கே கேட்கல.
சத்தமாவா? சத்தமாக பேசவா? சத்தமாக பேசணும்.
நீ பேச.
சத்தமாக பேசணுமா? பேச. வடிவேலு மணி உட்காந்து கஞ்சி குடிக்காம தண்ணி குடிக்காம இருக்கேன்டான்ற மாதிரி. என்ன தீபாக்கா?
ம்.
இந்தாங்க, ஹீரோ வாங்க வச்சிருங்க.
வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க madam, Sukanya madam.
Call me for only Sukanya, no madam.
Okay Sukanya sister.
என் பிள்ளைங்கிட்ட அவங்க ஆன்ட்டின்னு முதல் சொல்லி கொடுக்கணும்.
இப்போ அது ரொம்ப முக்கியம்.
இல்லை இல்லை, உண்மையில முக்கியம்.
ஹாய் welcome. ஆன்ட்டின்னு சொல்கிறது உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா?
என்னையெல்லாம் ஆன்ட்டின்றாங்களக்கா, அப்புறம் உங்களை மட்டும் அக்கான்றாங்க. இதெல்லாம் நியாயமாக்கா? எங்கக்கா
அவங்களுக்கு கூப்பிடணும்னு தோணுது, கூப்பிடுறாங்க. நான்லாம் சொல்லி கொடுக்குறேன், அக்கா இந்த இருக்கா.
மேடம் சிசர் எங்கக்கா? ஓயாமல் சொல்கிற ரோஸ் தான். இந்த காம்பை கிள்ளி இதில் தான் போடணும். வெத்தலை ஏற்கனவே வாஷ் பண்ணியாச்சு.
அது கிள்ளி போடாதே, ஏன் சிசரில் கட் பண்ணுற?
இல்லை, அது கொஞ்சம் டேமேஜிங் ஆகுது எல்லாம், அதுக்காக.
ம். வெற்றிலை தீபத்துக்கு இந்த மாதிரி காம்பை கிள்ளி அந்த நம்ம விளக்கு எரியிற விளக்குல போடணும். தூங்க காம்பை வந்து வெட்டிட்டாங்க.
டைம் ஆனாலும் இல்லைன்னா அபிஷேகம் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருவோம் நம்ம.
சேர்க்க ஆமாம், அபிஷேகம் பண்ணிட்டு தான்.
இன்னைக்கு பிரசாதம் பண்ணோம் கொஞ்சம் பல்காக. உள்ள ஒரு பீஸ் இருக்குது, ஹேண்ட் 5 பீஸ்.
எத்தனை? அஞ்சா?
ஆறுக்கா
ஆறு. ஆறு ஆறு.
தீவா காக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு.
சொல்லணும்ல, புதுசாக வரவங்க தெரியாதுல்ல.
இது எங்கக்கா யூடியூப் திறந்தாலும் எல்லாரும் இதை தனக்கா போடுறாங்க.
ஆனால் எங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது, வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜை பண்ணுறதுல. அதனால தான் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். என்ன சோனியா?
எல்லாருக்கும் அது கிடைக்கட்டும்.
எங்கே கொஞ்சம் வெத்தலை பிடுங்க அன்னைக்கு.
இன்னைக்கு என்னோட மாமனார் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
நாங்கள் இந்த ரெண்டு ஒரு 3-4 வாரம் 3-4 வாரமாகவே நமக்கு இங்கே கிடைச்சதுதான்.
இந்த வெத்தலையோட வாசம் மாதிரி எப்படி இருக்குன்னு சூப்பராக நாட்டு வெத்தலை இருக்கும்ல.
அதை ஒரு நாளுக்கு வீடியோவில் காட்டுங்கக்கா, ஸ்டார்ட் பண்ணிடு.
ம்.
போன தடவை என்னோட அத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு முந்தின தடவை அண்ணன் நல்லா பெரிய பெரிய வெத்தலை அப்படின்னு வந்தாங்க.
ம்.
ஓகே, இதை கொஞ்சம் நல்லா எடுத்து இந்த உருளியில் போட்டாங்க.
நீ என்ன சொன்ன? எடுத்து வைங்க காமி.
கொஞ்சம் அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்குதா?
சும்மா போட்டு தெரியாது.
காலையில் 6 மணிக்கு பண்ணணும், இல்லைன்னா மதியானம் 1 to 2 பண்ணணும்.
1 to 2,
அப்படி இல்லை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ வந்து டைம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்போ பண்ணுங்க அந்த பூஜையை.
8 to 9. எனக்கு எங்கள் வீட்டு கிட்ஸ்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ஸ்கூல் போயிட்டனால நாங்கள் வந்து இப்போ ஃப்ரீயாக பண்ணுறோம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும்.
இந்தா ஒன்றும் முடிச்சுட்டு எதையாவது ஒன்று எடுக்காமல் உட்காருவேன். நான் தான் உட்காருவேன். எப்படி? கரெக்ட்.
எடுத்து வச்சிட்டியா?
பீடி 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 பீடி.
லாங் வீடியோ போடணும்னு சொன்னீங்க. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போடவே இல்லை. கத்திரிக்காய் பிரியாணி பண்ணி ஒரு மாதம் ஆகுது.
நான் எடிட் பண்ணி போடலை.
அதை இன்னும் எடிட் பண்ணல. இந்த வாய்ஸ் கொடுக்குறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. கத்திரிக்காயில் பிரியாணி பண்ணி மக்களே, சூப்பராக இருந்துச்சு. என்ன சூர்யா?
ம், சாப்பிட்டேன். நான் சொல்லிட்டேன். அக்கா இங்கே இருங்க.
என்ன?
அச்சினி உள்ள ஒரு பூ விழுந்துருச்சு. அது
ம்,
முருகனோட கிரெடிட் தான் எல்லாத்துக்கும் வேணும்.
thank you, like பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்டு தான்.
எப்போமாக்கா?
ம், போதுமா? பாரு.
ம்,
எங்கே புக்கு எங்கே?
மேலே இருக்கிறது அந்த பச்சை கற்பூரமாக இருக்கிற நேரத்தை மணி எத்தனைக்கா? தீபா காலையில் உலகத்துக்கு போயிடுச்சு.
1:44.
2 மணிக்கு ஏற்றணும்.
ஏற்று ஏற்று.
இந்தாங்க உருளையா. இன்றைக்கி எல்லாமே அவசரம் அடிங்க.
ம்,
இந்தாங்க புக்கு. தீபம் ஏற்ற போகிற ஏதாவது படிங்க.
வாய்ஸ் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. இது போட்டாலும் காப்பிரைட் வந்துடும்.
பச்சை கற்பூரம்,
ம்,
பஞ்ச பாத்திரம்.
போற்றி படிக்கவா? நான் போற்றி படிச்சுட்ருக்கேன்.
ம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
அக்கா.
வைப்பா இப்படி இது கொஞ்சம் மேலே ஏற்றி ஸ்டாண்டு வேற எடுத்துட்டு வா சொன்னியா? தெரியாது. வேல் கீழே தானே பண்ண போகிற பூஜை?
ம், ஆமாக்கா.
அப்போ அப்படியே இருக்கட்டுமா?
பிடி தோண்டி
ஆமாம், அது 20 ரூபா என்னமோ தான்.
10 ரூபா.
10 ரூபாயா?
இந்தாங்க, வேணா வச்சுக்கோங்க. அபிஷேகத்தை ஆரம்பிப்போம். அதுங்க நகட்டி விடுங்க வேலை.
எங்கே வச்சு பண்ண போகிற?
ம்.
இது இன்னும் கொஞ்சம் தான் தள்ளி வச்சுக்க.
இந்த எல்லாத்தையும் எடுத்துருவேன். நீங்கள் இப்படி சும்மா அப்படியே திருப்பிக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம கடைசியாக பண்ணிக்கலாம்.
ம்.
எப்பயும் போலயே பாலாபிஷேகம்.
ம். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபாயா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவின் குடியாய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பவனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை கழிப்பவனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐயங்காரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவர்க்கினியவனே போற்றி, ஓம் ஔவையர்க்கினியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கவச பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபா நிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்தி நாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி. என்ன பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே பண்ணு. ஓம் குரத்தி நாதனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்குரு சங்கரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல் பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியே போற்றி, ஓம் சூரா பூபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சாமிநாதனே போற்றி, ஓம் சுருளி பொருளுரைத்தவனே போற்றி, ஓம் சுழல் ஒளியே போற்றி, ஓம் சூரசங்காரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஞான தேசாதிபதியே போற்றி, ஓம் தணிகாசலனே போற்றி போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி, ஓம் திருவே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் திணைக்களம் புகுந்தாய் போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் துரந்திரா போற்றி, ஓம் தென்பரம் குன்றவனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதிபதியே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி போற்றி.
பால் அபிஷேகம் முடிச்சாச்சு. பன்னீர் அபிஷேகம். அடுத்து விபூதி அபிஷேகம்க்கா.
விபூதி அபிஷேகமாக போடு.
இன்னொரு ஃபோன் இருந்தால் காதில் வந்து கந்த சஷ்டியை போட்டு அதை படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
படிச்சுட்டே இருக்கலாம்.
இன்னொரு ஃபோன் இல்லையே. நெக்ஸ்ட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் வந்து குங்கும அபிஷேகம்க்கா.
சந்தனம் பண்ணிட்டு குங்குமம்.
ம்.
கவனிக்கலாம். சந்தன அபிஷேகம்.
நாலாவது அபிஷேகம்.
ம்.
நாலாவது அபிஷேகம்.
என்னாச்சு?
கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், நாலாவது அபிஷேகம் தான்.
ம். படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு, படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு, படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. ஒரு படியேற முருகனாவான் உயர்படியில் நம்மை உயர்த்திடுவான், மறுபடி மறுபடி மலை ஏற மலைக்குப்படி நம்மை ஏற்றிடுவான். நித்தம் நித்தம் திருப்புகழை பாடி நிலைத்த உறுதியாய் கொண்டபடி உத்தம அடியார் சென்றபடி உள்ளத்தில் முருகனை நினைத்தபடி அகத்தை கொடுக்கும் ஆசைப்படி அதை முதலில் வாழ்வில் படி. அகத்தை முதலில் வாழ்வில் படி.
குங்கும அபிஷேகம்க்கா.
புகழை கொடுத்தே காக்கும்படி புண்ணிய பலதான் திருப்படி. படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. அரோகரா அரோகரா சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்குறை தீரனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கும் அரோகரா, கதிர்காமம் வேலவனுக்கு அரோகரா, கந்தசாமி கடவுளுக்கும் அரோகரா, கலியுக வரதனுக்கும் அரோகரா, கனகந்த தேவனுக்கும் அரோகரா, பழனிமலை பாலனுக்கு அரோகரா, சாமிமலை கிழவனுக்கும் அரோகரா, ஆனந்த ரூபனுக்கும் அரோகரா, ஆதிசக்தி பாலனுக்கும் அரோகரா, அபிஷேக பிரியனுக்கும் அரோகரா, ஆனந்த வடிவேலனுக்கும் அரோகரா, வெள்ளிமலை வேலனுக்கும் அரோகரா, வள்ளி மணவாளனுக்கும் அரோகரா, குன்றக்குடி குமரனுக்கும் அரோகரா, குறத்தி மணவாளனுக்கும் அரோகரா, ஓம்காரம் தத்துவத்திற்கும் அரோகரா, ஓம் சக்தி பாலனுக்கும் அரோகரா.
ஓம் சண்முக பதையே நமோ நம. ஓம் சன்மத பதையே நமோ நம. ஓம் சத்கிரீவ பதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோச பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுபநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்ச பதையே நமோ நம.
அக்கா விபூதி போட்டு தான் எப்பயும் உட்கார வைப்பேன்க்கா.
ஓம் கவிராஜ பதையே நமோ. சரிப்பா. ஓம் தவரஜ பதையே நமோ நம.
வேலுக்கு லெமன்.
ஓம் இகபர பதையே நமோ நம. ஓம் புகழ்முதி பதையே நமோ நம.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
ஓம் ஷயன் பதையே நமோ நம. ஓம் நயனய பதையே நமோ நம. ஓம் அஞ்சன பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் மல்லி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம.
ஃபோன் அப்படியே திருப்பிக்கோங்க
ஓம் அஸ்திர பதையே நமோ நம. ஓம் சிஷ்டி பதையே நமோ நம.
அக்கா.
ஓம் சஸ்திர பதையே நமோ நம. எங்க திருப்ப?
அப்படி திருப்புங்க, நகட்ட போகிறேன்.
ஓம் இஷ்டி பதையே நமோ நம.
அபிஷேகம் முடிஞ்சுச்சு, அஞ்சு அபிஷேகம்.
ஓம் சுபபோத பதையோ நமோ நம. நகட்டு.
முருகன் அப்படியே டேக் பண்ணுங்க.
ம், சுகமத.
தீபம் தூபம் போடுங்க.
இன்னொரு இது கூட உயரமாக வைக்க, உன்னோட வைக்க.
இந்தாங்க. சம்பளம் எடுத்துகிட்டு வந்தீங்களா? இன்னொரு சம்பளம் உங்கள் பக்கத்தில் தானே இருக்கும்.
இந்த இருக்குல்ல.
இந்தாங்க, இதையே கூட வைங்கக்கா.
நல்லா தெரியும்.
விழுந்துராமக்கா.
விழுகாது. எதுக்கு விழுகுது? அழகா தெரியுது. ஓம் அபதே பதையே நமோ நம. ஓம் மயூர பதையே நமோ நம. ஓம் பூத பதையே நமோ நம. ஓம் வேத பதையே நமோ நம. ஓம் புரண பதையே நமோ நம. ஓம் பிராண பதையே நமோ நம. ஓம் பக்த பதையே நமோ நம. ஓம் முக்த பதையே நமோ நம. ஓம் உகார பதையே நமோ நம. ஓம் அகார பதையே நமோ நம. ஓம் விகாச பதையே நமோ நம. ஓம் ஆதி பதையே நமோ நம. ஓம் பூதி பதையே நமோ நம. ஓம் அமரா பதையே நமோ நம. ஓம் குமரா பதையே நமோ நம.
தீப்பெட்டி எங்கக்கா?
தீப்பெட்டி நீ தானப்பா பொருத்துன. இங்கிட்ட இல்லை தீப்பெட்டி.
சாமி கும்பிட்றத விட எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதாங்க பெரிய வேலையாக இருக்கு.
ஆமாம். திரி வந்து இது தாமரை திண்டு தெரியா? இல்லை கலர் சேஞ்சஸாக இருக்குது.
மாலை போனால் கடையில் வாங்குவேன்.
ம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் சிவசிவ சுப்பிரமணியம் ஹரஹர சுப்பிரமணியம் குரு சரவணபர சுப்பிரமணியம் குமர குருபர சுப்பிரமணியம் சிவ சரவணபவ சுப்பிரமணியம் சிவ குருபர சுப்பிரமணியம் கூர்வடிவேலா சுப்பிரமணியம் ஓம் ஓம் சுப்பிரமணியம் ஓங்கார ரூபா சுப்பிரமணியம் ஓம் சரவணபவ சுப்பிரமணியம் ஓம் ஒய்யார வேலா சுப்பிரமணியம் ஓம் கந்தா கடம்பா கருணாகரனே சுப்பிரமணியம் கதிர் வடிவேலா சுப்பிரமணியம் வருவாய் அருள்வாய் மயில்மேல் அழகா வடிவேல் அழகா சுப்பிரமணியம். கன்னிமூல கணபதியே சரணம் முருகா. கங்கை உமை பாலவனே சரணம் முருகா. காத்தருளும் தெய்வமே சரணம் முருகா. கண்கண்ட தெய்வமே சரணம் முருகா. தீபஜோதி திருவொளியே சரணம் முருகா. திருச்செந்தூர் ஆண்டவரே சரணம் முருகா. திருத்தணி ஆண்டவரே சரணம் முருகா. திருப்பரங்குன்ற நாதனே சரணம் முருகா. முடிச்சிட்டியா? நன்றி பூஜை கூப்பிட்டதுக்கு.
அப்பா.
குன்றில் மேல் அமர்ந்தவனே சரணம் முருகா. மலை மேல் இருப்பவனே சரணம் முருகா. மலை போல் வாழ்வு தருபவனே சரணம் முருகா. மங்கள வாழ்வு தருபவனே சரணம் முருகா. பழமுதிர் சோலையில் இருப்பவரே சரணம் முருகா. மருதமலை மலையானே சரணம் முருகா. ஆனந்த மூர்த்தியே சரணம் முருகா. அலங்கார பிரியனே சரணம் முருகா. சந்தன அபிஷேக பிரியனே சரணம் முருகா. திருநீர் அபிஷேக பிரியனே சரணம் முருகா. பஞ்சாமிர்த அபிஷேக பிரியனே சரணம் முருகா. அம்பிகையின் புதல்வனே சரணம் முருகா. ஆதிசக்தி மைந்தனே சரணம் முருகா. முக்கன் மைந்தனே சரணம் முருகா. ஆனைமுகன் தம்பியே சரணம் முருகா. ஐயனுக்கு அண்ணனே சரணம் முருகா. சிவசக்தி பாலனே சரணம் முருகா. சேவர் கொடியவனே சரணம் முருகா. மயில் மேல் வருபவனே சரணம் முருகா. மயில் மேல் வாகனனே சரணம் முருகா. தங்கரதம் உடையவனே சரணம் முருகா. சண்முகநாதனே சரணம் முருகா. கார்த்திகேயனே சரணம் முருகா. பன்னீர்கை வேலவனே சரணம் முருகா. பிரம்மனுக்கு மந்திரம் சொன்னவனே சரணம் முருகா. தேவாதி தேவனே சரணம் முருகா. சிவன் மைந்தனே சரணம் முருகா. முத்தமிழ் காவலனே சரணம் முருகா. முத்தையனே சரணம் முருகா. பால்காவடி பிரியனே சரணம் முருகா. வள்ளி மணவாளனே சரணம் முருகா. வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருபவனே சரணம் முருகா. பக்தர்கள் குறை தீர்ப்பவனே சரணம் முருகா. சூரனை வென்றவனே சரணம் முருகா. குழந்தை வடிவேலனே சரணம் முருகா. உத்திராட்சம் தரித்தவனே சரணம் முருகா. முக்தி தருபவரே சரணம் முருகா. ஓம் என்ற மந்திரத்தை உரைத்தவரே சரணம் முருகா. கழுகுமலை கந்தனே சரணம் முருகா. கந்த சஷ்டி பிரியனே சரணம் முருகா. அர்ச்சனை பிரியனே சரணம் முருகா. அகிலமெல்லாம் இருப்பவனே சரணம் முருகா.
நம்ம பிரசாதம் பண்ணதை பார்க்காதவங்களுக்கு சொல்லிருங்கக்கா.
ஆமாம், இன்னைக்கு வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் லைவ் போட்டோம் பாருங்கள். ஒரே காமெடியாக போச்சு லைவ். சாமி கும்பிட்றதுனால வந்து சுகன்யா அமைதியாக இருக்குது. சுகன்யாவுக்குள்ள எவ்வளோ திறமை இருக்குப்பா, காமெடி பண்ணிட்டே இருக்கு.
தீப தூபம் போட்டு நீர் விளாவியாச்சு.
லைவை க்ளோஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். பாய். சுக்கிர ஓர பூஜை சிறப்பாக முடிந்து விட்டது. மிக்க நன்றி லைக் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஏ பார்த்து விளக்குல பட போகுது.
இந்தாங்க.